சாம் செல்லதுரையோடது போறேன். பவுல் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. அது எப்படி அவர் சிந்திக்க வேணாமோன்னு எனக்கு எப்பவுமே தோணும். நான் சாம் பி செல்லதுரையோட சர்ச் அட்டன் பண்றதுனாலே என்னவோ எனக்கு இந்த சிந்தனை வருது.
ஜேம்ஸ் வசந்தன் என்கிறவர் திரைப்பட இசையமைப்பாளர். சாம்பி செல்லதுரை நடத்தக்கூடிய கூட்டங்களுக்கு செல்லுகிறவர். இதை அவரே சொல்லுகிறார்.
சாம் செல்லதுரையோடது போறேன்.
சாம்பி செல்லதுரையுடைய கூட்டத்துக்கு போவது ஒரு பெரிய ஒரு ஆபத்து இருக்கிறது என்கிறதையும் இந்த இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் கூறியிருக்கிறார். இந்த ஜேம்ஸ் வசந்தன் மட்டுமல்ல, யாரெல்லாம் சாம்பி செல்லதுரையுடைய செய்தியை கேட்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பெரிய ஒரு ஆபத்திலே சிக்கி இருக்கிறார்கள் என்கிறதை இதனூடாக இந்த ஜேம்ஸ் வசந்தன் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
நான் சாம் பி செல்லதுரையோட சர்ச் அட்டன் பண்றதுனாலே என்னவோ எனக்கு இந்த சிந்தனை வருது.
தமிழ்நாட்டிலே செழிப்பு உபதேசத்தை அதிகாரப்பூர்வமாக முதலிலே பறைசாற்றியவர் தான் இந்த சாம்பி செல்லதுரை. அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் தான் இன்றைக்கு காணப்படுகிற மதுரை ஜஸ்டின், பாலசேகர், ஜெசூடியான் என்கிறவர்கள். சாம்பி செல்லதுரையை காட்டிலும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போகிறவர்கள். ஆனால் இவர்கள் எல்லாருக்கும் மூல காரணம் யார் என்று சொன்னால் இந்த சாம்பி செல்லதுரை தான் தமிழ்நாட்டிலே. இந்த சாம்பி செல்லதுரையுடைய கூட்டங்களுக்கு போவது எந்த விதமான ஆபத்தை ஏற்படுத்தும் என்றால், இயேசு கிறிஸ்துவால் நியமிக்கப்பட்டு நமக்கு போதனைகளை கற்றுத்தருகின்ற அப்போஸ்தலர்களே செய்தது தவறு என்கின்ற ஒரு மனநிலைக்கு அங்கே போகிறவர்களை கொண்டு வந்துவிடும். அப்போஸ்தலன் பவுல் கூட தவறானவர். பவுலுக்கு நாம் தான் ஆலோசனை சொல்ல வேண்டும், பவுல் தவறு செய்திருக்கிறார், அவரை திருத்துவதற்கு நாம் ஆலோசனை சொல்ல வேண்டும் என்கின்ற இடத்திற்கு இந்த சாம்பி செல்லதுரையும் காணப்படுகிறார். அங்கே கூட்டங்களுக்கு செல்லுகிறவர்களுடைய மனநிலையும் காண மாறி இருக்கிறது. இந்த சாம்பி செல்லதுரையுடைய உபதேசம் என்ன? நாமே ஒரு கடவுளுக்கு என்கின்ற அடிப்படையிலே அவர் பேசக்கூடிய நபர். எந்த அடிப்படையில் என்றால், நாம் கடவுள், ஆகவே நாம் செல்வ செழிப்பாக வாழ வேண்டும், நமக்கு எல்லா பவரும் இருக்கிறது, நாம் சொன்னால் அது அப்படியே நடக்கும் என்கிற ஒரு மேட்டுமையான எண்ணம் தான் இந்த சாம்பி செல்லதுரையுடைய உபதேசத்தின் மையமாக இருக்கிறது. இதை பின்பற்றின இந்த ஜேம்ஸ் வசந்தன் ஒரு பேட்டியிலே அவர் கூறுகிறார், பவுல் மீது எனக்கு ஒரு வருத்தம் இருக்கிறது, அவர் தன்னை தாழ்த்துவது இந்த அளவிற்கு தாழ்த்துவது அது ஏற்புடையதல்ல என்கிறது போல சொல்லியிருக்கிறார்.
நான் பவுல் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. அது எப்படி அவர் சிந்திக்க வேணாமோன்னு எனக்கு எப்பவுமே தோணும். தன்னை ரொம்ப தாழ்த்திக்குவாரு, அது அவ்வளவு தேவையில்லையோன்னு. நான் சாம் பி செல்லதுரையோட சர்ச் அட்டன் பண்றதுனாலே என்னவோ எனக்கு இந்த சிந்தனை வருது. எப்ப கிறிஸ்தவனோட பிள்ளை ஆயிடுறோமோ நம்மள வந்து அவருடைய அடிமையாவோ அவருக்கு முன்னே பைத்தியம் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மள அவ்வளோ அவர் தேர்ந்தெடுத்து உயர்த்தி வச்சிருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு மேட்டிமையான மனநிலை இல்லைனாலும் உயர் மனநிலையில இருந்திருக்கலாம்னு தோணுது. தன்னை ரொம்ப வருத்திக்குவாரு, தாழ்த்திக்குவாரு. அதனாலதான் கடைசியில் அவருக்கு நிகழ்ந்த அந்த கொடுமையான சாவு கூட அவரால் அவ்வளவு இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது.
கொஞ்சம் அதிகப்படியான தாழ்மைன்றது என்னால ஏத்துக்க முடியல அவர்கிட்ட.
அவர் தன்னை தேவனுக்கு அடிமை என்று சொல்லுகிறார், நான் தேவனுக்காக பைத்தியம் கொண்டவர் என்று சொல்லுகிறார். இதெல்லாம் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் ஒரு உயர்வான எண்ணம் உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் கடவுளுடைய பிள்ளை, ஆகவே நாம் அந்த உயர்வான எண்ணத்தோடு தான் காணப்பட வேண்டும் என்கிறதை இங்கே ஜேம்ஸ் வசந்தன் சொல்லுகிறார்.
எப்ப கிறிஸ்தவனோட பிள்ளை ஆயிடுறோமோ நம்மள வந்து அவருடைய அடிமையாவோ அவருக்கு முன்னே பைத்தியம் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மள அவ்வளோ அவர் தேர்ந்தெடுத்து உயர்த்தி வச்சிருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு மேட்டுமையான மனநிலை இல்லைனாலும் உயர் மனநிலையில இருந்திருக்கலாம்னு தோணுது.
அப்போ இவருடைய பார்வையிலே பவுல் செய்தது தவறாக இருக்கிறது. பவுல் என்ன போதித்திருக்கிறார்? நாம் இப்பொழுது தேவனுக்கு அடிமைகளானதால் பரிசுத்தமாகுதல் நமக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். நீதிக்கு அடிமைகள் ஆனீர்கள் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். அப்போ இந்த தேவனுக்கு அடிமை என்கின்ற இந்த வார்த்தையை இவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நாம் கடவுளுக்கு பிள்ளைகள், நாம் உயர்வான சிந்தையை சிந்திக்க, நாம் அடிமை என்கின்ற இடத்துக்கே போகக்கூடாது என்கிறதான் இந்த ஜேம்ஸ் வசனத்தின் உள்ளாக இந்த சாம்பி செல்லதுரையினூடாக ஏற்பட்ட ஒரு மாற்றமாக இருக்கிறது. ஆகவே அப்போஸ்தலர் சொல்லுகிறது தவறாக இருக்கிறது. இதே அப்போஸ்தலர் பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார், நீ உன்னை ஞானி என்று எண்ணிக்கொண்டால் ஞானத்தை பெற்றுக் கொள்ளும் பைத்தியக்காரனாக கடவன் என்று சொல்லு. தாழ்மை, தங்களை தாழ்த்தும் போது கடவுள் நமக்கு கற்றுத்தருகிறவராக காணப்படுகிறார். இல்லை, நான் ஞானி, எனக்கு என்ன தெரியும் என்கின்ற உயர்வான எண்ணத்தோடு இருந்தால் ஒன்றுமே அறிய முடியாது. அப்ப இங்க ஜேம்ஸ் வசந்த் என்ன சொல்லுகிறார்? பவுலப்போஸ்தலன் இந்த மாதிரி சிந்தையோடு இருந்ததினால் தான் அவருக்கு அந்த அந்த இறப்பை, அவருக்கு அந்த உபத்திரவத்தை சகித்து அவர் செத்து போனார் என்பதாக சொல்லுகிறார். அப்படி இருந்திருக்க கூடாது, பவுலப்போஸ்தலன் இப்படி இருந்திருக்க கூடாது என்று சொல்லி பவுலப்போஸ்தலனுக்கே புத்திமதி சொல்லக்கூடிய இடத்திற்கு இந்த ஜேம்ஸ் வசந்தன், அதற்கு காரணமான சாம்பி செல்லதுரை உள்ளார்கள்.
உயர் மனநிலையில இருந்திருக்கலாம்னு தோணுது. தன்னை ரொம்ப வருத்திக்குவாரு, தாழ்த்திக்குவாரு. அதனாலதான் கடைசியில் அவருக்கு நிகழ்ந்த அந்த கொடுமையான சாவு கூட அவரால் அவளை இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது.
Okay, so.
கொஞ்சம் அதிகப்படியான தாழ்மைன்றது என்னால ஏத்துக்க முடியல அவர்கிட்ட. கொஞ்சம் அதிகப்படியான தாழ்மைன்றது என்னால ஏத்துக்க முடியல அவர்கிட்ட.
பவுலுக்கு புத்திமதி சொல்லக்கூடிய சாம்பி செல்லதுரையும் அவரை பின்பற்றுகிறவர்களும். ஆனால் வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுகிறது? இவர்களுடைய உபதேசத்துக்கு நேர்மாறாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீடர்களுடைய 12 பேருடைய கால்களையும் கழுவிவிட்டு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் என்னை ஆண்டவரும் போதகரும் என்று சொல்லுகிறீர்கள். ஆம், நீங்கள் சொல்லுகிறபடி நான் அப்படித்தான். ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள். நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன். இயேசு கிறிஸ்து செய்தது அடிமைகள் செய்யக்கூடிய வேலை, கால்களை கழுவுகிறது. அப்போ அடிமையை போல கால்களை கழுவினதுண்டானால் நீங்களும் அதை போல ஒருவருக்கு ஒருவர் செய்யுங்கள்.
என்று சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்ல, அனுப்பப்பட்டவன் அனுப்பினவனிலும் பெரியவன் அல்ல. ஊழியக்காரன் இயேசு கிறிஸ்துடைய சீடர்கள் இயேசு கிறிஸ்துவை காட்டிலும் பெரியவர்கள் அல்ல. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவே இதை செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாமும் அதைத்தான் செய்ய வேண்டும். நம்மை தாழ்த்த வேண்டும். தேவனுக்கு அடிமை என்கின்ற எண்ணம் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். நாம் தேவனுடைய பிள்ளைகள் தான். அது எப்படி? என்னுடைய தகுதியின் அடிப்படையில நான் அவருடைய பிள்ளையாக இருக்கவில்லை. அவர் இரக்கத்தின் அடிப்படையிலே, அன்பு கூர்ந்த அடிப்படையிலே, அவர் எனக்காக தியாகம் செய்த அடிப்படையிலே அவர் என்னை பிள்ளையாக மாற்றி இருக்கிறார். அப்படியானால் அந்த நன்றி உணர்ச்சி இருக்க வேண்டும். அந்த நன்றி உணர்ச்சியின் அடிப்படை, ஐயோ தகுதி இல்லாத என்னை ஆண்டவர் இப்படி மாற்றி இருக்கிறாரே, நான் காலம் முழுக்க ஆண்டவருக்காக அடிமையாக இருந்து வேலை செய்வேன் என்கின்ற எண்ணம் தான் வரமே தவிர, ஆண்டவர் பிள்ளையாக மாற்றி விட்டார், நான் கெத்து தெரியுமா, நான் ராஜா தெரியுமா என்கின்ற எண்ணம் வரக்கூடாது. வந்தால் அவன் பிள்ளையே அல்ல, அவன் மமதை பிடித்தவனாக இருக்கிறான். தன்னுடைய சுய முயற்சியினால் ஏதோ ஒன்றை சாதித்ததை போல ஒருத்தன் பெருமை கொள்ளுகிறான் என்று சொன்னால், கடவுளுடைய இரக்கத்தை அவர்கள் வெளிப்படையாக பேசினாலும் அந்த இரக்கத்தை அனுபவியாதவர்கள், அதை உணராதவர்கள் என்றே அர்த்தம். இவர்களுடைய கூற்றுப்படி இயேசு கிறிஸ்து தாழ்மைப்பட்டார், ஆகவே நாம் தம்மை தாழ்த்த வேண்டியதில்லை, நாம் உயர்வாக எண்ண வேண்டும். இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், நாம் பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை, நாம் ஜாலியாக இருக்க வேண்டும் என்கிறதான் இவர்களுடைய எண்ணம். ஆனால் வேதம் அப்படி சொல்லவில்லை. இயேசு கிறிஸ்து தாழ்மையாக இருந்தார், அவர் தேவனுக்கு சமமாக இருந்தார். அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார், சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினார் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. அதே போல நீங்களும் தாழ்த்த, இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றுவோம் என்று சொன்னால் நாமும் நம்மை தாழ்த்த வேண்டும் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், நாம் பாடுபடக்கூடாது என்று வேதாகமம் சொல்லவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து பாடுபட்டார், அவர் நம்மை தேவனுடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கார்.
நாமும் அவரோடு கூட இணைந்து பாடு சகிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவரோடு கூட பாடு சகித்தால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம்.
இயேசு கிறிஸ்து நகரவாசலுக்கு புறம்பே சென்று பாடுபட்டார் எபிரேயர் சொல்லுகிறார். அப்போ நீங்கள் பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை என்று வேதாகமம் சொல்லவில்லை. நம்முடைய நாமும் ஆலயத்துக்கு புறம்பே அவரோடு கூட நிந்தையை சுமப்போம் என்று வேதம் சொல்லுகிறோம். அப்போ இயேசு கிறிஸ்து பாடுபட்டால் நாம் பாடுபட வேண்டாம் என்கிறது அல்ல உபதேசம். அவர் பாடுபட்ட அவரோடு கூட இணைந்து நாமும் பாடுபடுவேன் இந்த உலகத்திலே என்கிறதான் உபதேசம். இயேசு கிறிஸ்து நம்மை பிள்ளையாக மாற்றி இருக்கிறார், ஆகவே நாம் தேவனுக்கு தான் அடிமையாக நம்மை ஒப்புக் கொடுக்க கூடாது என்கிறதல்ல உபதேசம். இயேசு கிறிஸ்து தம்முடைய இரக்கத்தால் நம்மை பிள்ளையாக மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் அவருக்காக நான் அடிமையாக எந்த அளவிற்கு நம்மை தாழ்த்த முடியும், எந்த அளவிற்கு நான் தேவனுக்காக பைத்தியமாக மாறலாம் என்றுதான் யோசிக்க முடியும். அதான் நான் கிறிஸ்துவின் அன்பு நெருக்கி ஏவுகிறது அதுதான். ஆனால் இவர்களோ அதை தேவன் செய்த தியாகத்தை இவர்கள் ஒரு அட்வான்டேஜாக எடுத்துக்கொண்டு அதை தங்கள் கொழுப்பதற்கென்றும் தங்களை அதை சாதித்ததை போல அது ஒரு பிரிவிலேஜாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அப்படி அல்ல, வேதாகமம் அப்படி சொல்லவில்லை. தேவன் நம்மை உன்னதத்திலே அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். உண்மையிலே நாம் அதை உணர்வோம் என்று சொன்னால், தகுதியில்லாத என்னை ஆண்டவர் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். அப்போ இந்த பூமியிலே நான் அவருக்காக எந்த அளவிற்கும் நான் தாழ்த்த முடியும். எனக்கு அவர் தன்னை தாழ்த்தி இந்த அளவிற்கு செய்திருக்கிறார். அப்போ நான் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் தாழ்த்தலாம். நான் கடவுளுக்கு காலம் முழுக்க அடிமையாக இருந்து எதை வேண்டுமானாலும் என்கின்ற எண்ணம் தானே வர வேண்டும். இவர்களுக்கு அப்படி கிடையாது. இவர்களெல்லாம் எலைட் மனப்பான்மை. இந்த சாம்பி செல்லதுரையினூடாக வருகின்ற காரியங்கள், தவறான மனநிலை. கிறிஸ்தவத்துக்குள்ளாக ஒரு எலைட் மனப்பான்மை எப்படி வந்தது? இந்த மாதிரி கள்ளப்போதவர்கள், செழிப்பு உபதேச போதகர்கள் மூலமாக வந்தது. ஆனால் வேதாகமம் அப்படி சொல்லவில்லை. வேதாகமம் தாழ்த்துங்கள், அடிமையை போல மாறுங்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. நீ கிறிஸ்துவுக்குள்ளாக அழைக்கப்படும் போது சுயாதீனன் விடுதலையாக இருந்தாலும் நீ கிறிஸ்துவுக்குள்ளாக அடிமையாக இருக்கிறாய் என்று வேதம் சொல்லுகிறது. கடவுள் நம்மை சுயாதீனத்திற்கென்று அழைத்திருக்கிறார், உண்மைதான். ஆனால் அதை நாம் உணர்ந்து மனப்பூர்வமாக ஆண்டவருக்கு நன்றி செலுத்த நினைக்கும் போது நம்மை ஆட்டோமேட்டிக்காக கடவுளுக்கு அடிமையாக தாழ்த்துகிறோம், ஆண்டவருக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். தானே உண்மை. இல்லை என்றால் அவருடைய அன்பை நான் உணரவில்லை என்று அர்த்தம். மட்டுமல்ல, கடவுள் எனக்கு சுயாதீனம் தந்திருக்கிறார் என்கிறதற்காக அதை நான் என்னுடைய ஒரு அட்வான்டேஜாக நான் எடுத்துக்கொள்வேன் என்று சொன்னால் அது ஒரு மோசமான மனநிலையைத்தான் காட்டும். ஆகவே தான் பேதுரு சொல்லுகிறார், சுயாதீனத்தை துர்க்குணத்திற்கு மூடலாக பயன்படுத்தாதீர்கள், உங்கள் மேட்டுமையான மனப்பாங்குக்கு ஆதரவாக பயன்படுத்தாதீர்கள், மாறாக தேவனுக்கு அடிமைகளாக இருங்கள், நீங்கள் தேவனுக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள் என்று சொல்லி வேதாகமம் சொல்லுகிறது. இதை இவர்கள் உணரமாட்டார்கள். இதை கடவுளுடைய அன்பை தங்களுடைய லாபத்திற்காக பயன்படுத்துகிறார்கள். கடவுள் ரத்தம் சிந்தி எனக்கு எல்லாத்தையும் தர்றாரா, சரி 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 எடுத்துட்டு போவோம் என்று சொல்லி கடவுள் மீது உள்ள அன்பல்ல வெளிப்படுத்துவது, தங்களுடைய சுயநலம் வெளிப்படுகிறது. கடவுளுடைய அன்பை தங்களுடைய சுய லாபத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளுகிறவர்கள். இதைத்தான் வேதாகமம் சொல்லுகிறது. யூதா புஸ்தகத்திலே யூதா சொல்லுகிறார், தேவனுடைய கிருபையை, அவர் நமக்கு பாராட்டின அன்பை தங்களுடைய காம விகாரத்துக்கு ஏதுவாக பயன்படுத்துகிறவர்கள் பக்க வழியாக நுழைந்திருக்கிறார்கள். இவர்கள் காம விகாரத்துக்காக பயன்படுத்தலாம், அல்லது பணக்காரராகிறதுக்கு என்று பயன்படுத்தலாம், அல்லது தங்களுடைய மேட்டிமையை நியாயப்படுத்துவதற்காக பயன்படுத்தலாம். எப்படியானாலும் தேவனுடைய கிருபையை தங்களுடைய சுயத்திற்கு என்று பயன்படுத்துகிறவர்கள் பக்க வழியாக நுழைந்திருக்கிறார்கள். இவர்கள் தேவனுடைய அன்பை உணராதவர்கள். தேவனுடைய அன்பை உணர்ந்தால் பவுலை இப்படி குற்றம் சொல்ல முடியுமா? பவுல் மீது எனக்கு வருத்தம் இருக்கு, அவர் இப்படியெல்லாம் பண்ணிருக்க கூடாது. பவுலுக்கு உயர்வு மனப்பான்மை இல்லை. சாம்பி செல்லத்திற்கு கொடுக்கிறதா சரியே இல்லை, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பவுல் சொல்வது சரியா? யார் சொல்வது சரி? பவுல் சொல்லுகிறார், நான் இப்படி சுவிசேஷம் அறிவிப்பது, நான் கடவுளுக்காக இப்படி பாடுபடுவது, அது நிமித்தம் நீங்கள் என்னை பைத்தியம் என்று சொன்னால் தேவனுக்காக நான் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறேன், பைத்தியம் கொண்ட தேவனுக்காக அப்படி இருக்கும் என்று சந்தோஷப்படுகிறார் அதிலே. ஆனால் இவர்கள் இல்ல இல்ல இது இப்படி எல்லாம் இருக்கக்கூடாது, உயர் மனம் வேணும், உயர் மனநிலை வேணும். அதிலே ஒரு சமாளிப்பதற்காக இந்த மேட்டுமை இல்லைனாலும் பரவாயில்லை, உயர் மனநிலை வேணும். அது மேட்டுமை என்கிற, ஆனால் இவர் சொல்ல வருகிறது மேட்டுமை சிந்தை தான்.
பவுல் மேல எனக்கு ஒரு சின்ன வருத்தம் உண்டு. எப்பவுமே அது எப்படி அவர் சிந்திக்க வேணாமோன்னு எனக்கு எப்பவுமே தோணும்.
ம். ஓகே.
தன்னை ரொம்ப தாழ்த்திக்குவாரு, அது அவ்வளவு தேவையில்லையோன்னு.
ம்.
நான் சாம் பி செல்லதுரையோட சர்ச் அட்டன் பண்றதுனாலே என்னவோ எனக்கு இந்த சிந்தனை வருது.
ம்.
எப்ப கிறிஸ்தவனோட பிள்ளை ஆயிடுறோமோ நம்மள வந்து அவருடைய அடிமையாவோ அவருக்கு முன்னே பைத்தியம் இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்மள அவ்வளோ அவர் தேர்ந்தெடுத்து உயர்த்தி வச்சிருக்கும் போது இன்னும் கொஞ்சம் ஒரு மேட்டிமையான மனநிலை இல்லைனாலும் உயர் மனநிலையில இருந்திருக்கலாம்னு தோணுது.
மேட்டிமை சிந்தை தான். இவர் அதற்கு வேறொரு வார்த்தையை பயன்படுத்துகிறார், உயர் மனநிலை. பவுலுக்கு உயர் மனநிலை இல்லையா, அதனால்தான் அவர் செத்து போனார், அப்படி இருந்திருக்க கூடாது என்பதாக சொல்லுகிறார்.
அதனாலதான் கடைசியில் அவருக்கு நிகழ்ந்த அந்த கொடுமையான சாவு கூட அவரால் அவ்வளவு இயல்பாக ஏற்றுக்கொள்ள முடிந்தது.
Okay, so.
கொஞ்சம் அதிகப்படியான தாழ்மைன்றது என்னால் ஏத்துக்க முடியல அவர்கிட்ட.
அன்புக்குரியவர்களே, எவ்வளவு தவறான உபதேசத்துக்குள்ளாக இன்றைக்கு பெரும்பாலான கிறிஸ்தவர்களை இந்தப்படிப்பட்ட போதகர்கள் வழிநடத்தி இருக்கிறார்கள். அதற்கு சான்றுதான் இந்த ஜேம்ஸ் வசந்தன். இப்படிப்பட்டவர்கள் அப்போஸ்தலர்களையே குற்றம் சொல்லுகிறவர்களாக இருப்பார். அப்போஸ்தலர்கள் செய்தது தவறு, பவுலப்போஸ்தலன் செய்தது தவறு, பவுலப்போஸ்தலன் எழுதின நிருபங்கள் தவறு, எங்களுடைய சாம்பி செல்லதுரை செல்வதுதான் சரி என்கின்ற நிலைமைக்கு போகிறவர்களாக இருக்கிறார். தயவு செய்து தயவு செய்து வஞ்சிக்கப்படாதிருங்கள், மனம் திரும்புங்கள்.